வணக்கம் யூவர்ஸ், இது ஆலயவாசல் சேனல். சேனலோட நோக்கமே நம்ம நாட்டுல இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது கடலூர் மாவட்டத்துல இருக்கிற முக்கியமான கோவில்களை பத்தி தான்.
வித்தியாசமாக சயன கோலத்தில் இருக்கிற நரசிம்மர், முருகனுக்கு கோரிக்கை கடிதம் எழுதுகிற பக்தர்கள், இந்த கோவில்களும் இதில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதலாவதா பார்க்க போறது கானட்டாம்புலியூர்ல இருக்கிற பதஞ்சலீஸ்வரர் கோவில். இங்க சிவன் சுயம்புவா இருக்கிறாரு. பதஞ்சலி முனிவருக்கு தன்னோட நடன காட்சிய சிவன் காட்டிய தலம் இது. தண்டகாரண்ய முனிவர்கள் இந்த தலத்துக்கு சிவனை வணங்க வரும்போது இங்க இருக்க மணல் பூராமே லிங்கமா தெரிஞ்சதாவும் அதனால அவங்க வெளியில இருந்தே சிவனை வழிபாடு செஞ்சதாவும் சொல்லப்படுது. அதனால இங்க இருக்கிற மண்ணை எடுத்துட்டு போனா குடும்பத்துல ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது சிதம்பரத்துல இருக்கிற தில்லை காளியம்மன் கோவில். இங்க காளியம்மன் 4 முகத்தோட காட்சி தராங்க. ராகு காலம், பௌர்ணமி, அமாவாசை நாட்கள்ல அம்மனுக்கு இங்க சிறப்பு பூஜைகள் செய்யறாங்க. மூணாவது நல்லாத்தூர்ல இருக்கிற சொர்ணபுரீஸ்வரர் ஆலயம். இங்க சிவன் சுயம்புவா உருவானவர். இவரை நாம பலகணி வழியாதான் தரிசிக்க முடியும். கண் பார்வை குறைபாடு நீங்கிறதுக்காக இவர்கிட்ட வேண்டிக்கிறாங்க. அடுத்து கொளஞ்சியப்பர் கோவில் மணவாள நல்லூர்ல இருக்குது. இங்க இருக்கிற முருகன் சுயம்புவா பீட வடிவத்துல இருக்கிறாரு. இங்க பிராது கட்டுதல் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான வழக்கம் இருக்கு. அது என்னன்னா, தங்களோட நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறதுக்காக ஒரு வெள்ளத்தாளுல முருகன் கிட்ட தங்களோட கோரிக்கைகளை எழுதி இங்க தொங்க விடுறாங்க. 90 நாட்கள்ல அவங்களோட கோரிக்கைகள் நிறைவேறினதுக்கு அப்புறம் கோரிக்கை நிறைவேறிச்சு அப்படின்னு வந்து வாபஸும் வாங்கிக்கிறாங்க. 5 சிதம்பரத்துல இருக்கிற நடராஜர் கோவில். சிவன் இங்க நடராஜர் உருவத்துல உருவமாவும் ஆகாய வடிவத்துல அருவமாவும் காட்சி தராரு. பஞ்சபூதங்கள்ல இது ஆகாயத்துக்குரிய தலம். தேவார பாடல்கள் கிடைச்சதும் இங்கதான். அடுத்து கோவிந்தராஜ பெருமாள் சிதம்பரம் நடராஜர் கோவிலே இவரும் இங்க தனி சன்னதியில இருக்கிறாரு. குலசேகர ஆழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் இவரை பத்தி பாடல்கள் பாடியிருக்காங்க. விருதாச்சலத்துல இருக்கிற விருத்தகிரீஸ்வரர் கோவில் விநாயகரோட ரெண்டாவது படை வீடு இதுதான். சிவபெருமான் முதல் முதல்ல மலை வடிவில இங்கதான் தோன்றியதா சொல்லப்படுது. திருவண்ணாமலைக்கும் முற்பட்ட தலம் இது அப்படின்னு சொல்றாங்க. காசியை போலவே இதுவும் முக்திக்குரிய தலம். முருகன் இங்க 28 லிங்கங்கள் அமைச்சு பூஜை செஞ்சிருக்கிறாரு. அடுத்து திருவஹிந்தபுரத்துல இருக்கிற தேவநாத பெருமாள் கோவில். வேதாந்த தேசிகர் இங்க தவம் செஞ்சு ஹயக்ரீவரை தரிசனம் செஞ்சாரு. ஹயக்ரீவர் இங்க தனி சன்னதியிலையும் இருக்கிறாரு. அடுத்து திருப்பாதிரி புலியூர்ல இருக்கிற பாடலீஸ்வரர் கோவில். புலிக்கால் முனிவர் தவம் செஞ்சது இங்கதான். மன நிம்மதி கிடைக்கிறதுக்காகவும் உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் நீங்கிறதுக்காகவும் இங்க இருக்க சிவன் கிட்ட வேண்டிக்கிறாங்க.
அடுத்து திருவாமூர்ல இருக்கிற பசுபதீஸ்வரர் கோவில். அப்பர் பெருமாள் பிறந்த ஊர் இதுதான். அப்பர் பெருமானுக்கும் அவரோட அக்காவான திலகவதிக்கும் இங்க தனி சன்னதிகள் இருக்குது. அது மட்டும் இல்லாம அவர் பெற்றோருக்கும் இங்க சன்னதிகள் இருக்கு. அடுத்து வில்லுடையான்பட்டுல இருக்கிற சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில். இங்க முருகன் வள்ளி தெய்வானையோட கையில வில் ஏந்தி காட்சி தராரு. சூர சம்ஹாரம் அப்பதான் முருகனுக்கு வேல் வந்ததாகவும் அதுக்கு முன்னாடி இவர் கையில வில்லுதான் வச்சிருந்ததாகவும் சொல்லப்படுது. 12 திருவதிகையில இருக்கிற சரநாராயண பெருமாள் கோவில். இங்க பெருமாள் சரநாராயணரா தாயார்களோட காட்சி தராரு. இங்க இன்னொரு சன்னதியில நரசிம்மர் வித்தியாசமா சயன கோலத்துல தாயாரோட இருக்கிறாரு. சயன கோலத்துல நரசிம்மரை நாம இந்த கோவில்ல மட்டும்தான் தரிசிக்க முடியும். பிரதோஷ நாட்கள்ல இந்த நரசிம்மருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யறாங்க. 13 பூவராக சுவாமி ஸ்ரீமுஷ்ணத்துல இருக்கிறாரு. இவர் சுயம்புவா உருவானவர். இவரோட சிலை சால கிராமத்தால் ஆனது. இந்த கோவில்ல கோரைக்கிழங்கு பிரசாதமா கொடுக்கப்படுது. வாக்கு வன்மை, நிலைத்த செல்வம், நோயற்ற வாழ்வு கிடைக்கிறதுக்காக இவர்கிட்ட வேண்டிக்கிறாங்க. கடைசியா நாம பார்க்க போறது பெண்ணாடத்துல இருக்கிற பிரளய காளேஸ்வரர் கோவில். இங்க இருக்கிற நந்தி சிலை சிவனை பார்க்காம வாசலை பார்த்தபடி இருக்குது. கலிக்கம்ப நாயனார் மெய்கண்டர் அவதாரம் செஞ்சது இங்கதான். கை சம்பந்தப்பட்ட நோய்கள் நீங்கிறதுக்காக இங்க இருக்க சிவன் கிட்ட வேண்டிக்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.